ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க சொல்லுங்கள். இப்போ பாருங்க, நான் கீரை கிளம்பிட்டுங்க. என்ன வண்டி தெரியுது பாருங்க. காலையிலேருந்து கேன் போடுறது இருந்துச்சு, எல்லாம் போட்டுட்டு அப்போ இப்போ வந்து கீரை கிளம்பிட்டுங்க. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, எங்கள் பாப்பாவுக்கு வந்து புரட்டாசி 2ஆம் தேதி பிறந்த நாளுங்க, சஞ்சனாவுக்கு. இப்போ எல்லாத்துக்கும் நடந்துச்சு, எனக்கு நடந்துங்க கூட நான் சொன்னேன். ஒய்ஃபுக்கு பெரிய பாப்பாவுக்கு பிறந்த நாள் நான் சொல்லவே இல்லை. அப்போ அந்த டைம் பிஸியாக இருந்ததுனால நானும் விட்டுட்டுங்க. அப்புறம் இப்போ இன்றைக்கி கீரை நேற்று எடுக்காதனால கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தேன். அதனால் இப்போ சின்ன பாப்பா சஞ்சனாவுக்கு பிறந்த நாளுங்க. எப்போனா வியாழக்கிழமை மணிக்கு. புரட்டாசி வந்து புதன்கிழமை பிறக்குது. வியாழக்கிழமை வந்து பிறந்த நாள் பாப்பாக்குங்க. பாப்பாவுக்கு பிறந்த நாள் கொண்டாடணும். துணி ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்துட்டுங்க. எல்லா 3 பேர்த்துக்குமே எடுத்துகிட்டு, ஒய்ஃபுக்கு எல்லாத்துக்கும் எனக்கு முதல்ல எடுத்துகிட்டேன். எல்லாம் உங்களுடைய ஆதரவு எல்லாமேனால நான் எப்படியோ துணியெல்லாம் எடுத்துட்டேங்க. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, நான் வந்து புரட்டாசி இது வரைக்கும் நான் பிடிச்சதே இல்லைங்க. எங்கள் குலதெய்வம் பார்த்திங்கன்னா மாயப்பெருமாள். அதனால் வந்து இந்த புரட்டாசி மாதம் வந்து நான்வெஜ்ஜு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் இது வரைக்கும் எங்கள் அப்பாவோ நானோ சாப்பிடாது இருந்தது இல்லைங்க. அதனால தான் இந்த வருஷம் வந்து விட்டலாம், நம்ம ஒரு வருஷத்துக்கு 12 மாதம் வருதுங்களா, சரி 12 மாதத்துல சரி இந்த ஒரு மாதம் நம்ம விட்டலாம் அப்படின்னு ஒரு தோணுதுங்க மனசுக்குள்ளே. சரின்ட்டு இந்த வருஷம் வந்து நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை வந்து எடுத்துட்டுங்க, நான்வெஜ் எடுத்து சாப்பிட்டா. உன்னை வந்து புரட்டாசி வாரத்துலேருந்து நாங்கள் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டோம். ஒரு மாதமாக சாப்பிட மாட்டோம். கோயிலுக்கு போகலான்ட்டு முடிவு பண்ணிட்டுங்க. விரதம் முடிஞ்சோடனே நம்ம நான்வெஜ் சாப்பிடாத இருந்தோம்னா நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வரலாம். சரி வருஷத்தில் ஒரு மாதம் தான் நம்ம கொண்டாடலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. வண்டி ஓச்சிங் டேக்குது. நானும் நான் கவனிக்கலைங்க, வண்டி ஓரமாக இருக்குன்னு நினச்சிட்டேன். அப்புறம் அவரும் போயிட்டார், பரவாயில்ல, எதுவும் சொல்லலை. பாருங்க குருவியெல்லாம் கத்து. இயற்கை காட்சின்னா உண்மையில ரொம்ப பிடிக்குங்க எனக்கு. இந்த மாதிரி இடம் பாருங்க, நல்லா நெகிழ் நல்லா இதாக இருக்குது, பார்க்குறக்கே ஒரு இதாக இருக்குது. டவுனுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி எல்லாம் கிடைக்காதுங்க. இந்த மாதிரி மரம் மட்டை எல்லாம் கிடைக்காது. டவுனுக்குள்ளே இருக்கிறது பூரா இந்த வாகனத்தில் வர்ற புகை இந்த மாதிரி தான் அவங்களுக்கு இதுக்கு இருக்குங்க. இந்த கிராம சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இடமெல்லாம் சூப்பராக இருக்குங்க. பாருங்க, நல்லா வேலி மரம் அதெல்லாம் பாருங்க, நல்லா அருமையாக இருக்குதுங்க. இந்த அதெல்லாம் பாருங்க, நல்லா நெருக்கமாக இருக்குது. இதெல்லாம் அரப்பு மரங்க. அந்த காலத்தில் அரப்புல உருவி காய வச்சு அரப்பு தலைக்கு போட்டு குளிப்பாங்க. நானுமே குளிச்சிருக்கிறேன். இப்போல்லாம் எங்கேங்க இப்போ இருக்கிற நாகரிக காலத்தில் அரப்புங்கிறது ஒரு கேவலமாக நினைக்கிறாங்க. அப்புறம் ஷாம்பு போட்டு எல்லாம் முடி பூரா கொட்டி முடி நரைச்சி போய் எல்லாம் கிடக்குது.
அப்போல்லாம் நெல்லிக்காய் டெய்லி சாப்பிடுவாங்க. நெல்லிக்காய் சாப்பிட்றனால முடி வந்து கருமையாக இருக்குது. அதில் வந்து நம்ம அறுசுவை உணவுன்னு சொல்லுவாங்க. 6 சுவை இருக்குது. அதில் வந்து நம்ம 3 சுவை தான் சாப்பிட்ருக்குறோம். உப்பு, காரம், புளிப்பு இந்த மாதிரி தான் சாப்பிட்றோம். ஆனால் நெல்லிக்காயில் வந்து பார்த்திங்கன்னா அறுசுவை வந்து இருக்குது. நெல்லிக்காய் சாப்பிட்டா போதும், அறுசுவை உணவு சாப்பிட்ற மாதிரி. நம்ம கசப்பு யாருமே சாப்பிட்றதில்ல. எங்கள் வீட்லேயுமே கசப்பு பாவக்காய் வாங்கிட்டு வந்தால் ஒரு நாள் செஞ்சதில்லை. அது வாங்கிட்டு வருவோம் ஆசையாக செய்யலான்னு. எங்கள் சின்ன பாப்பாவுக்கு பிடிக்காதும்பா, எங்கள் பெரிய பாப்பாவும் சாப்பிட மாட்டா. அப்புறம் அதையே வச்சுருந்து அக்கடை கொட்டிடுவோம். அப்படி தான் இருக்குது. அது பழுத்து எல்லாம் அழுகி போயிடும். அக்கடை வீசிட வேண்டியது. அந்த மாதிரி போகுதுங்க. பாவக்காயெல்லாம் நான் சாப்பிடணும், ரொம்ப நல்லது. அப்புறம் அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு பாவக்காய், நாட்டு புடலங்காய், நாட்டு பீர்க்கங்காய் இந்த மாதிரி தான் வரும். இப்போல்லாம் அப்படி இல்லைங்க, எல்லாமே ஹைப்ரிட் வந்துருச்சு. அப்புறம் விதை இல்லாத பழமெல்லாம் வந்துருக்குதுங்க. சைனாக்காரங்கிட்ட நம்ம விதை இல்லாத பழம், கொய்யா பழத்தில் விதையே இருக்காதாம்மா. அப்புறம் இது என்னமோ பப்ளி மாசம், அதுலேயும் விதை இருக்காதாம்மா. விதை இருக்குது அவன் வச்சுட்டு நம்ம போட்டு பயிர் பண்ணிடுவோன்னு அந்த ஆள் அப்படி பண்ணுறான். அது அந்த பழம் சாப்பிட்டா நம்ம எப்படி நம்மளுக்கு ஒத்து வரும், நீங்களே சொல்லுங்கள். விதை இருக்கணுங்க. ஒரு விதை இருந்தால் தாங்க அது உயிர் சத்து இருக்குது, இல்லைன்னா உயிர் சத்து இருக்காது. சரி ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு ஆசைங்க. எல்லாம் வீடியோ பார்க்குறீங்க, எங்கே போனாலும் சரி உங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் வீடியோ பார்ப்பேனா அப்படிங்கிறாங்க. ஒவ்வொருத்தராக எங்கள் பெரிய பாப்பா சொல்லுவாங்க, அவங்க கிளாஸு ஓட எங்கள் பெரிய பாப்பாவோட ஃப்ரெண்டு எங்கள் அப்பாலாம் என் வீடியோ ரொம்ப நல்லா பார்ப்பாருங்களாம்மா. எங்கள் பாப்பா சொல்லுவாள் அடிக்கடி, உங்கள் வீடியோ தான் எங்கள் அப்பா பார்ப்பாருன்னு என் ஃப்ரெண்டு சொல்லுவாங்களாம்மா. அதெல்லாம் கேட்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ என் வீடியோவில் பார்க்குறீங்க, எங்கேருந்து எந்த ஊர், எங்கேருந்து பார்க்குறீங்க கமெண்ட் பாக்ஸு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் தெரிஞ்சுக்குவேன் என்னுடைய சப்ஸ்கிரைப்லாம் இந்த ஊரில் இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்குவேன். இது என் வேண்டுகோள் இல்லை, உங்களுக்கு வந்து கமெண்ட் பண்ணணுன்னு விருப்பம் இருந்தால் நீங்கள் பண்ணலாம். எந்தெந்த ஊரில் வந்து இருந்து வீடியோ பார்க்குறீங்கன்னு நான் தெரிஞ்சுக்குவேன். நான் எந்த ஊருன்னு உங்களுக்கு தெரியும், இந்த ஊர் தான் இருக்கிறேன் அப்படின்னு எனக்கு தெரியும். என்னையும் பார்த்துருப்பீங்க நீங்கள். நிறைய பேர் என்கிட்ட பேசாதவங்க கூட இருந்திருக்கலாம். என்னுடைய சப்ஸ்கிரைபர் என் வீடியோ பார்ப்பீங்க, பார்க்காதவங்க கூட இருந்திருப்பீங்க. அதனால் சரி எந்த ஊராவது நான் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நானும் வந்து வீடியோவெல்லாம் நல்லா நல்லா நார்மலாக நல்லா பேசுவேன், எல்லாத்துக்கிட்டேயுமே பேசுவேன். ஆனால் வீடியோ முன்னால் எனக்கு அவ்வளோக்கா பேச தெரியாது, கொஞ்சம் கூச்சமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு காட்டுப்பகுதியாக இருந்தால் நல்லா நல்லா கலகலப்பு பேசலாம், சவுண்டாக பேசலாம், சத்தமாக பேசலாம். அங்கே எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா நம்ம பேச முடியாது. அந்த டைம் நம்ம வீடியோ எடுப்போம். அப்புறம் ரோட்டில் போகிறவங்க சிரிச்சுட்டே போவாங்க, என்ன தன்னப்பால பேசிக்கிறாம்பாங்க. செல்லில் எத்தனை பேரோ பார்ப்பாங்க.
என்ன செல்லில் பேசுகிற, வாட்ஸ்அப்பில் பேசுகிறியா, வீடியோ கால் பேசுகிறியா அப்படிம்பாங்க. அவங்களுக்கு தெரியாது நான் வந்து வீடியோ எடுத்துருக்குன்னு அவங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரி போயிட்டுருக்கு. எனக்கும் கொஞ்சம் கூசு போனால நானுமே தயங்குவேன். யாரோ ஒருத்தர் வந்துட்டாலும் சரி, இப்போ செல்லுலேயே பாருங்கள், இப்போ ஃபோன் காலுக்கு இது வந்துச்சுன்னா அப்படியே வார்த்தைகள் தடுமாறு, அப்புறம் அப்படியே கட் பண்ணிவிட்டு அப்படியே நிறுத்திடுவேன். அந்த மாதிரி போயிட்டுருக்குங்க. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, எல்லாம் வந்து தீபாவளி வருதுங்க. எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி வாழ்த்துக்கள். எல்லாம் வேலைக்கு கரெக்டாக போங்க. நீ தீபாவளி டைமு 2 மாதம் 2 வார கணக்காக லீவ் வரும். செலவுக்கு என்ன பண்ணுவீங்க? அதனால் வேலைக்கு கரெக்டாக போங்க, செலவை இது கம்மி பண்ணுங்க. ட்ரெஸ்ஸு வந்து ஒன்று எடுத்தாலும் சரி, இல்லை ஒவ்வொருத்தருக்கு புது துணி இருந்தால் அந்த ஒரு ட்ரெஸ்ஸோடையே வச்சுக்கோங்க. இது என்ன என்னுடைய சின்ன அட்வைஸ் தாங்க. ஏன்னா தீபாவளி டைமு எப்படி பார்த்தா ஒரு மாதம் வேலை இருக்காது. அதனால் கொஞ்சம் சிக்கனமாக இருங்க. எல்லாம் வீடியோ பார்க்குறீங்க, எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. நானும் இனிமேல் நல்ல நல்ல வீடியோவாக போடலான்னு நினச்சிட்டு இருக்கிறேன். எப்படின்னா கண்டென்ட்டெல்லாம் எப்படி எந்த மாதிரி போடணும் அப்படின்னு கூட நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொன்னீங்கன்னா பிடிக்கும். எனக்கு வந்து இந்த மாதிரி இயற்கை காட்சி, இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே உள்ளே போய் விலங்கு, யானை, புலி இந்த மாதிரி பார்க்குறதுக்குலாம் எனக்கு ஆசையாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு சான்ஸு கிடச்சா கண்டிப்பாக நானும் போய் அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போய் நானும் போய் அந்த மாதிரி ஒரு சான்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். இயற்கை சார்ந்து வாழணும்னு நானும் ஆசைப்படுவேன். எத்தனை பேர்த்துக்கு இந்த இயற்கை காற்று கிடைக்குன்னு எனக்கு தெரியல. சரி ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோ பார்க்கல. உங்கள் Senthil Kalai. பாய்.